சந்திப்பு. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியோடு சந்தித்துக் கொள்கின்றோம். தமிழின அழிப்பு ஏற்பாடுகள் சார்ந்த சந்திப்பாக அமைய இருக்கின்றது. 2009ஆம் ஆண்டு கொத்து கொத்தாக எங்களுடைய உறவுகள் கொன்றொழிக்கப்பட்டு தொடர்ச்சியாக எமது இனத்துக்கு நீதி கேட்டு உலகப் பரப்பெங்கும் தமிழ் மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த வருடமும் உலகப் பரப்பெங்கும் தமிழின அழிப்புக்கு நீதி கேட்டு போராட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே நோர்வேயிலும் தமிழின அழிப்புக்கான போராட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான விடயங்களை பேசிக்கொள்வதற்காக நோர்வேயில் இருக்கின்ற தமிழ் தேசிய அமைப்புகளின் செயற்பாட்டாளர்களை இணைத்திருக்கின்றோம். அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம் மனோ.
வணக்கம், வணக்கம்.
ஆமாம், தமிழ் இளையோர் அமைப்பிலிருந்து சாம்பவி, தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவிலிருந்து சேகர், தமிழ் மகளிர் அமைப்பிலிருந்து சுமதி விஜயராஜ் ஆகியோரை இணைத்திருக்கின்றோம். முதலில் சாம்பவியிடம் வருகின்றேன். சாம்பவி, இந்த கால போராட்டங்களிலே எங்களுடைய இளையோர்களுடைய பங்கு என்பது மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. 2008ஆம் ஆண்டு தமிழர் தேசிய தலைவர் சொன்னது போன்று இந்த மொழி வல்லமை கூடாக எங்களுடைய கருத்தியலை சர்வதேச பரப்புக்கு கொண்டு செல்வதிலே இளையோர்களுடைய பங்கு மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த தமிழின அழிப்பு போராட்டம் சார்ந்து இளையோர்களுடைய பங்கு எவ்வளவு முக்கியம் பெறுகின்றது?
வணக்கம். Tamil Murasam நேயர்களுக்கும் வணக்கம். இந்த தளத்தை தந்ததுக்கு நாங்கள் எல்லா தேசிய அமைப்பு சார்பாக நன்றிகளும் கூறுகின்றோம். இளையோர் அமைப்பு சார்பாக நாங்கள் பார்த்தால் முதலாவதாக இப்ப வளர்ந்து வரும் இளையோர்கள் 2009ல சிறியவர்களாக இல்லாட்டி பிறக்கவே இல்லை. ஸோ அதன் காரணத்துல கணவருக்கு அந்த நாங்கள் பாராளுமன்றத்துக்கு முன்னால நின்றது அந்த கவலை, அந்த காலப்பகுதியில் என்ன நடந்தது பற்றி கணக்கு தகவல்கள் தெரியாது. ஸோ முதல் தடவையாக நாங்கள் இளையோர் அமைப்பு சார்பில் நாங்கள் சமூக தள வளங்களை சோஷியல் மீடியால இன்ஸ்டாகிராம், டிக்டாக் அப்படியான தளங்களை நாங்கள் தகவல்களை கூறுறது, அதாவது உண்மை தகவல்களை கூறுகின்றது வந்து நாங்கள் கூட நேரம் பாவிக்கின்றோம். அதுவரை நாங்கள் இப்ப வளர்ந்து வரும் இளையோர்களுக்கு நினைவு நாட்களோ இந்த மாதம் ஃபுல்லா வந்து வித்தியாசமான வழியெல்லாம் அதை நாங்கள் செய்யற இன அழிப்பு நாள்ல என்ன மாதிரி இது கொண்டு செல்லலாம் என்று, அதாவது நோர்வேஜி மொழியில இருக்கட்டும் இல்லாட்டி தமிழ் மொழியிலும் இருக்கட்டும், என்ன மாதிரி கொண்டு செல்லலாம் என்று அந்த தளத்துக்கு போய் கதைக்கிறதிலும் நாங்கள் கூட நேரம் பாவிக்கின்றோம். இது சொல்றதுன்னா நான் நினைக்கிறேன் இளையோர்களுக்கு கொண்டு செல்ல போறதென்றால் இளையோர்கள் சொல்றதும் ஒரு இலகுவாக இருக்கும் அவங்களுக்கு கொண்டு போறது. ஸோ அதிலும் நாங்க நேரத்தை பாவிக்கின்றோம். இதுல முக்கியத்துவம் ஒன்று கொடுக்கணும் இளையோர்களுக்கு. நாங்க தான் அடுத்த தலைமுறை. ஸோ நாங்கள் வந்து இப்படி ஒரு விஷயம் ஒன்று நடக்குது வந்து கொண்டு செல்றது நினைக்கிற முதலாவது தரமாக பெற்றோருக்கும் ஒரு முக்கியத்துவம் ஒன்று இருக்குது தங்களோட பிள்ளைகளை கொண்டு வர்றது ஒரு நினைவு நாளுக்கு. அதுவும் மே 18 மிகவும் முக்கியமானது. ஆனால் பார்க்கிற இளையோர்கள், சோஷியல் மீடியால பார்க்கிற இளையோர்கள் தண்ட விருப்பத்திலும் கனபேர் வாராங்க. இப்ப நாங்களும் இது நினைவு கூறணும், நாங்களும் தமிழராக இதுல நின்று ஸ்டொத்த பண்ணணும் என்று இதுவரை. ஸோ அதுவும் நாங்க பாராட்ட வேணும் என்று நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் நோர்வே நாட்டில் இருக்கிற மக்கள் பார்த்திருப்பீங்க, இந்த கடைசி கடைசி வருஷமா கன இளையோர்கள் வாராங்க நினைவு நாட்களுக்கும் போராட்டங்களுக்கு. இதுல நினைக்கிறேன் இளையோர் அமைப்பு செய்யற வேலை, சோஷியல் மீடியால கொண்டு செல்ற வேலை மிகவும் முக்கியமாக இருக்குது. அந்த வேலையால தான் நோர்வேல இருக்கிற தமிழ் மக்களுக்கும் நோர்வேஜிய மக்களுக்கும் பரவி கொண்டு வருது நாங்கள் இப்படியான விஷயங்கள் செய்யறோம் என்று. ஸோ இதுல நாங்கள் இளையோர் அமைப்பு சார்பில் ஒரு முக்கியத்துவம் ஒன்று கொடுக்கிறோம். நான் சொன்ன மாதிரி அடுத்த தலைமுறை தான் இப்ப 10 15 வருஷத்தால இது கொண்டு செல்ல வேண்டும் முக்கியத்துவம் இருக்குது. அதோட மற்ற விஷயம் இருக்குது, எங்களுக்கு நீதி வர்றதுக்கு இந்த இன அழிப்பு ஒரு இன அழிப்பு என்று சொல்லுறதுக்கும் இப்ப வளர்ந்து வரும் இளையோர்களுக்கு தான் மொழி திறம் இருக்குது. கனபேர் அரசியல்வாதிகளா இல்லாட்டி லோயரா அப்படியான வேலையில இப்ப வேலை செய்து கொண்டு வாராங்க நோர்வேஜ் நாடிலோ இல்லாட்டி புலம்பெயர் நாடில. ஸோ இவங்களுக்கு கொண்டு செல்றதுக்கும் அவங்களுக்கு தெரிய வர்றதுக்கு இப்ப வளர்ந்து வரும் இளையோர்களுக்கு தான் ஒரு முக்கியமான வேலையாக இருக்குது. ஸோ அந்த தகவலை கொண்டு போய் சென்றால்தான் அது அங்கால போய் அவங்களும் வேலை செய்வாங்க அவங்க செய்யற துறையில. ஸோ இதிலும் நாங்கள் ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்கிறோம். அரசியல்வாதிகள் ஒரு கதைச்சு எங்களுக்கு ஒரு இன அழிப்பு ஒன்று நடந்ததுன்னு முன் வைக்கிறதுக்கும் கோரிக்கை ஒன்று கொடுக்கிறோம். ஸோ இந்த வேலையில தான் கூட இளையோர் அமைப்பு இந்த மாதம் சேரும் இன அழிப்பு சார்பா.
ஆமாம், தமிழ் இளையோர்களுடைய பங்கு என்பது காலத்தின் தேவையாக இருக்கின்றது. தமிழ் இளையோர்களுடைய மொழி ஆளுமைதான் தமிழ் மக்களுடைய நீதியை இந்த சர்வதேச சமூகத்துக்கு எடுத்துச் செல்லும். அந்த வகையிலே எங்களுடைய தமிழ் மக்கள் எங்களுடைய இனத்துக்காக தங்களுடைய இனிய இளையோர்களை அர்ப்பணித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே எமது தமிழ் இளையோர்கள் எமது இனத்துக்காக இந்த அரசியல் போராட்டத்தை பலத்தோடு முன்னெடுத்துச் செல்வதற்கு தங்களுடைய மொழி ஆளுமையை இந்த போராட்டத்தோடு இணைக்க வேண்டும் என்பதுதான் காலத்தின் தேவையாக இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து நாங்கள் தமிழ் மகளிர் அமைப்பினுடைய இணைப்பாளர் சுமதி விஜயராஜ் அவர்களிடம் செல்லலாம். அதாவது தமிழின அழிப்பை எடுத்துக்கொண்டால் ஏராளமான எங்களுடைய தமிழ் பெண்கள் மிக கொடூரமாக அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உதாரணமாக எங்களுடைய ஊடகவியலாளர் இசைப்பிரியாவை எடுத்துக்கொண்டால் மிகவும் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதுபோன்று எங்களுடைய போராளி பெண்களாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய பொது மக்களாக இருக்கலாம், பெண்கள் மீதுதான் கூடுதலாக தமிழின அழிப்பு அந்த மண்ணிலே நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது, மிக கொடூரமாக நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. அதை அப்போதிருந்த பாதுகாப்பு அமைச்சர் கோத்தபாய ராஜபக்ச கூட வெளிப்படையாக ஊடகத்திலே கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது தமிழ் பெண்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு என்று சொல்லி அவர் சொன்னதை அப்படியே செயலில் பெண்கள் மீது மிக மிக கொடூரமான தமிழின அழிப்பை செய்திருந்தார்கள். இன்றும் அந்த காணொளிகளை பார்க்கின்ற போது நெஞ்சு நடுங்குகின்ற அளவுக்குத்தான் மிக கொடூரமான காணொளிகளாக இன்றும் எங்களுடைய கண்ணுக்குள் நிழலாடி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய தமிழின அழிப்பு போராட்டத்துக்கு நீதி கேட்பதற்கு தமிழ் பெண்களுடைய பங்கு என்பது மிக முக்கியமாக இருக்கின்றது. நாங்கள் வெறுமனே சின்னத்திரை நாடகங்களுக்குள்ளும் அல்லது சின்ன சின்ன இந்த பொழுதுபோக்குகளுக்குள்ளும் வெறுமனே முடங்கி போக முடியாது. அது எங்களுடைய பொழுதுபோக்காக ஒரு பகுதியாக இருந்தாலும் எங்களுடைய இலக்காக இருக்கின்ற தமிழின விடுதலை, இந்த விடுதலைக்காக தமிழ் பெண்களுடைய பங்கு என்பது பாரிய பங்காக இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. காரணம், எங்களுடைய பெண்கள் அந்த அளவுக்கு மிக கொடூரமாக நவீன உலகத்தில் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் மகளிர் அமைப்பை பொறுத்தமட்டிலே தொடர்ச்சியாக தமிழின விடுதலைக்காக தன்னாலான பணிகளை 2009ஆம் ஆண்டுக்கு முன்பும் சரி பின்பும் சரி தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகின்றது. இந்த தமிழின அழிப்பு போராட்டத்தை பொறுத்தமட்டிலே தமிழ் பெண்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
உண்மையில் மனோ, ஒரு போர் என்று சொன்னால் முக்கியமாக கூடுதலாக பாதிக்கப்படுகிறது பெண்களும் குழந்தைகளும் தான். அந்த வகையில எங்கட போருக்கு எங்களுக்கு நடந்த இன்னல்களும் அதுக்கு விதிவிலக்கில்லை. கடைசி நேரங்கள்ல 2009ல எங்களுக்கு நடந்த, அதுவும் பெண்களுக்குத்தான் கூடுதலான இன்னல்கள். நீங்கள் இப்ப சொன்ன மாதிரி எங்களை குறி வச்சுத்தான், பெண்களை குறி வச்சுத்தான் அவர்கள் கூடுதலான துன்பியலான வேலைகளை செய்திருக்கிறார்கள். நீங்க பார்க்க போனால் இந்த 2009க்கு பிறகு 90,000 பெண்களுக்கு கணவர்மாரை இழந்தவர்கள்லாம் இருக்கிறார்கள். அப்பவே நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம் யாருக்கு கூடுதலான கஷ்டங்கள் என்று சொல்லி. அந்த வகையில நாங்கள் வந்து பெண்களுக்கு நடந்த இன்னல்களை வந்து வெளியில கொண்டு வரணும், கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அது வந்து கூடுதலாக இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்ப புத்தகங்கள் வழிய புத்தகங்கள் மாதிரியான வடிவில எல்லாம் எழுதி அந்தந்த நேரங்கள்ல நடந்த பிரச்சனைகளை எழுதி கொண்டிருக்கணும் பெண்களுக்கு இழைச்ச இதுகளை. இப்ப அந்த நேரத்துல சின்ன பிள்ளைகளா இருந்த பெண் பிள்ளைகளும் வந்து இதுகளை வந்து எடுத்து காட்டிக்கொண்டு சொல்லினோம். என்றபடியா இப்ப எங்கட வலியில நாங்கள் தான் வெளிக்கொண்டு வரணும். வலி சுமந்தவனுக்குத்தான் வலியின் வேதனை தெரியும். என்றபடியா நாங்கள் பெண்கள் வந்து எங்களால என்னத்தை செய்து இந்த இன அழிப்பு நடந்தது என்றதை காட்டுறதுக்காண்டி நாங்கள் வந்து தொடர்ந்தும் குரல் கொடுக்க வேண்டும் நாங்கள். அந்த வகையில தமிழ் மகளிர் அமைப்பு நோர்வேயிலையும் நாங்கள் வந்து கூடுதலான பெண்கள் எங்களுக்கு நடக்கிற இன்னல்களை வந்து சாம்பவி சொன்ன மாதிரி ஃபேஸ்புக், சோசியல் மீடியா மூலமாகவும் எல்லாம் சொல்லிக்கொண்டு வரோம். மற்ற பல்லின மக்களுக்கும் எங்களுக்கு நடந்த பிரச்சனைகளை, எங்களுக்கு நடந்த இன்னல்களை சொல்லிக்கொண்டு வாரோம். இது வந்து எங்களுக்கு எங்கட நோக்கம், அதாவது எங்களுக்கு ஒரு இது வந்து ஒரு வேலை மாதிரி தான். எங்களுக்கு எங்கட நோக்கம் எப்ப நிறைவேறும் வரையும் நாங்கள் தொடர்ந்து இதுக்கு உழைச்சு கொண்டிருக்கோணும். எங்கட தமிழின அழிப்புக்கு நீதி கேட்டு எங்களுக்கு அவையள் வந்து ஒரு பதில் தந்துதான் ஆகணும். இவ்வளவு நடந்ததுக்கு கட்டாயம் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். மற்ற 2009க்கு பிறகு வந்து தொடர்ந்தும் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இந்த தமிழின அழிப்பு இத நிகழ்வு அந்த நினைவேந்தலை செய்து கொண்டு வாரோம். அதுக்கு கூடுதலான தமிழ் பெண்கள் வரணுமென்றது எங்கட ஆசை, எங்கட விருப்பம். ஏனென்று சொன்னால் பெண்கள எழுச்சி தேவை என்றுதான் நான் நினைக்கிறேன். அப்ப அந்த வகையில நாங்கள் இந்த முறை மகளிர் அமைப்பால அந்த 1ஆம் தேதிக்கு ஒரு பேட்ச் உண்டு, அதை நாங்கள் குத்தி இருக்கிறோம். அது வந்து பல்லின மக்களுக்கும் கொடுத்து எங்களுடைய ஆக்களும் அதை தொடர்ந்து இதை குத்தி கொண்டு வரணும். ஏதும் இதை பற்றி கேட்கல நாங்கள் எங்களுக்கு நடந்த இன்னல்களை சொல்லணும் என்ற இதுலயும் இருக்கிறோம். என்றபடியா தமிழின பெண்களுக்கு வந்து நிறைய துன்பியல் நடந்திருக்குது. அதை நாங்கள் விட்டுட்டு போறதுக்கு, நாங்கள் மனுஷரா இருக்கிறபடியா நாங்கள் அதுக்கு நீதி கேட்டு இந்த நினைவேந்தலை செய்து அதுக்கு நாங்கள் தமிழின அழிப்புக்கு நாங்கள் ஒரு நீதி கேட்டு தொடர்ந்து செய்வோம்.
பெண்கள் நாட்டின் கண்கள் என்று சொல்வார்கள். அதனால்தான் ஒரு நாட்டை அழிப்பதற்கு அந்த கண்ணை முதலில் அழிக்கின்றார்கள். அதே போன்றுதான் எங்களுடைய மண்ணிலும் எங்களுடைய பெண்கள் மிக மிலேச்சத்தனமாக குறிவைக்கப்பட்டார்கள். அதனுடைய அந்த வலி என்பது அந்த கணத்திலே பக்கத்தில் நின்றவர்களுக்கும் தங்களுடைய உறவுகளை இழந்தவர்களுக்கும் தான் அதனுடைய ஆழமான வலி தெரியும். இருந்தாலும் நாங்கள் இந்த காணொளி கூடாக இந்த வலிகளையும் கொடுமைகளையும் பார்த்தவர்கள் என்றாலும் கூட எங்கள் இதயங்களிலிருந்து இன்னும் ஆறாத ரணமாக தமிழின அழிப்பு இன்றும் நெஞ்சுக்குள் நிழலாடி கொண்டிருக்கின்றது. எங்களுடைய இனத்துக்கு எப்படியாவது நாங்கள் நீதி எடுத்து தர வேண்டும் என்ற தவிப்போடுதான் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஒவ்வொரு தமிழ் தேசிய செயற்பாட்டாளரும் தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஆண்டும் தமிழின் அழிப்புக்கான போராட்டங்கள் உலகத்தில் இருக்கின்ற அத்தனை நாடுகளிலும் தமிழ் மக்கள் முன்னெடுக்கின்றார்கள். அந்த வகையிலே நோர்வேயிலும் முன்னெடுக்கப்படுகின்றது. தொடர்ந்து
நாங்கள் அந்த போராளிகள், தமிழ் பெண் போராளிகளையும் நாங்கள் வந்து மறக்கக்கூடாது. அவையில் இப்பவும் இதுக்காண்டி குரல் கொடுக்கிற தன்மையில இருக்கினோம். அவையில் ஒவ்வொரு தங்களுக்கு நடந்த இன்னல்களை ஒன்றில் ஒளி வடிவம் அல்லது எழுத்து வடிவத்துல இப்பவும் வெளிவிட்டு கொண்டு இருக்கினோம். அப்ப அதுகள் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு இது அது ஒரு ஆதாரமாக இருக்கிறது எங்களுக்கு.
நிச்சயமாக, அதாவது நன்றி மறப்பது நன்றன்று என்று சொல்லுகின்றது போல், உப்பிட்டவரை உள்ளளவும் நேசி என்பது போல், இன்றும் எங்களுடைய அந்த மண்ணுக்காக விதியாகி வீழ்ந்த மாவீரர்களை மறக்காது அவர்களுடைய கனவை மெய்ப்பட வைக்க வேண்டும் என்பதற்காக அவர்களோடு ஒன்றாக பழகியவர்கள் இன்றும் தொடர்ச்சியாக தங்களால் முடிந்த வழிகளுக்கூடாக போராட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் முற்றுமுழுதாக மறந்தவர்களும் இருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான விடயம். தொடர்ந்து நாங்கள் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பிலே பேசக்கூடிய சேகர் அவர்களோடு பேசிக்கொள்ளலாம். குறிப்பிடுங்கள் சேகர், அதாவது இந்த தமிழின அழிப்பு என்ற போராட்டம் தமிழ் மக்களுடைய அரசியல் போராட்டத்தினுடைய ஆயுதமாக இருக்கின்றது. 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு தமிழ் மக்களுடைய ஆயுத போராட்டம் அமைதியாக்கப்பட்டதுக்கு பிற்பாடு இந்த தமிழின அழிப்பு என்ற ஆயுதம்தான் தமிழ் மக்களுடைய அரசியல் போராட்டத்தினுடைய மிகப்பெரிய உந்து சக்தியாக இன்று இருக்கின்றது. அதை வைத்துக் கொண்டுதான் இன்று தமிழ் மக்கள் உலக பரப்பெங்கும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். காரணம், ஒரு நாட்டுக்குள் தங்களுடைய மக்களை தமிழின் அழிப்புக்கு உள்ளாக்கினால் அந்த நாடு பிரிந்து செல்வதற்கான முழு அதிகாரம் இருக்கின்றது என்பதை ஐநா சாசனம் சொல்கின்றது. அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. எங்களுடைய போராட்டம் சரியான இலக்கை அடைகின்ற போது நிச்சயமாக அப்படியான சூழல் ஏற்படும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அந்த வகையிலே இந்த தமிழின் அழிப்பு போராட்டம் கடந்த 15 ஆண்டுகளாக உலக பரப்பெங்கும் முன்னெடுக்கப்படுகின்றது. இதுவரைக்கும் சர்வதேச சமூகம் சரியான நீதியை தருவதாக இல்லை. தொடர்ச்சியாக இழுத்தடிப்புகளும் வெறுமனே அறிக்கைகளுமாக தமிழ் மக்களை ஒரு கருவேப்பிலை போன்று பாவித்து கொண்டு போகின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த தமிழின் அழிப்பு போராட்டத்தை தொடர்ந்து நாங்கள் முன்னெடுப்பதால் எங்களுடைய இலக்கை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
முதல் Tamil Murasam நேயர்களே மற்றும் உலக பந்தில் வாழுகின்ற அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். உண்மையிலே இனப்படுகொலைக்கு நீதி கேட்டு நாம் தொடர்ச்சியாக சோர்வின்றி போராடுவதன் மூலமாகத்தான் எமக்கான அந்த விடுதலையை பெற முடியும். இனப்படுகொலைக்கான நீதியை பெறுவதன் ஊடாகத்தான் தமிழ் இனம் அழிவதை தவிர்க்க முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மகாவம்சம் எழுதிய காலம் தொட்டு இலங்கை தீவை சிங்கள பௌத்த நாடாக்குவதற்கான செயற்பாடாக அந்த தொடர்ச்சியாக வருகின்ற அனைத்து அரசுகளும் அரச நிறுவனங்களும் அதை செய்து வருகின்றது. ஆகவே இது அந்த பௌத்த சிங்கள தேசியவாதம் ஒரு நிறுவனமயப்பட்ட நிலையிலே அது செயல்பட்டு வருவதால, அது எந்த அரசு வந்தாலும் நாங்கள் அந்த அரசுகள் அதுக்கு விதிவிலக்கு இல்லாமல் இந்த இன அழிப்பை தொடர்ச்சியாக செய்து வருகிறது. அதை விட இந்த 75 ஆண்டு வருஷ காலமாக சுதந்திரமடைந்த காலத்துல இருந்து 1948ஆம் ஆண்டுல இருந்து கூட இந்த இன அழிப்பு மென்மேலும் எமது இனத்துக்கு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு இந்த சர்வதேச நாடுகளும் எமது இலங்கை அமைந்திருக்கின்ற அந்த பூகோள நிலப்பாடு காரணமாகவும் இந்த அரசுகள் எமது இனத்தை அழிப்பதற்கான ஏதுவாக அது அமைந்து வருகிறது என்றுதான் சொல்லலாம்.
ஆமாம், அதாவது எங்களுடைய விடுதலை போராட்டம் நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டிய போராட்டமாக இருக்கின்றது. இது நாங்கள் வெறுமனே பண்பாட்டு நிகழ்வு போன்று செய்துவிட்டு போக முடியாது. தொடர்ச்சியாக எங்களுடைய விடுதலை போராட்டத்தை இந்த உலகப் பரப்பில் முன்னெடுக்கின்ற போதுதான் இன்று ஒரு நாள் எங்களுடைய விடுதலையை நாங்கள் எட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. நாங்கள் போராடாமல் ஓய்ந்து முடங்கி போய் வீட்டுக்குள் படுத்திருப்போமானால் நிச்சயமாக எங்களுடைய விடுதலை போராட்டத்தை ஒருபோதும் வெல்ல முடியாது. ஆகவே நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற போது, இந்த பூகோள அரசியல் எங்களுக்கு சாதகமாக அமைகின்ற போது எங்களுடைய அரசியலை நாங்கள் வெல்லக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கின்றது. அதுவரைக்கும் நாங்கள் எங்களுடைய விடுதலை போராட்டத்தை போராடி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தீர்கள். மிக முக்கியமான செய்தி அது. தொடர்ந்து நாங்கள் சாம்பவியிடம் செல்லலாம். சாம்பவி, குறிப்பிடுங்கள், நோர்வேயில் தமிழின அழிப்பை நோக்கிய போராட்டங்கள் இதுவரையில் எப்படி முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது? மே 18 எப்படி ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றது?
இதுல சொல்ல வாரதென்றால், தலைவர் மாமா அமைப்புகள் உருவாக்கேக்க இளையோர் அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, மகளிர் அமைப்பு, மக்களவைன்னு வித்தியாசமான அமைப்புகள் வித்தியாசமான நோக்குகளோட உருவாக்கப்பட்டது. ஆனா உண்மையா நாங்க எல்லாரும் ஒரே நோக்கோட தான் வேலை செய்றோம். ஸோ இதுல என்ன ஒரு அழகுன்னு சொல்றதென்றால், நாங்க எல்லா அமைப்பிலிருந்து செயற்பாடாளர், எல்லா அமைப்பிலிருந்து உறுப்பினர்களை ஒரு திட்டமிடல் குழுக்களுக்க வந்து நாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மே மாதம் நோக்கி வேலை செய்றோம். ஸோ எல்லாருக்கும் வித்தியாசமான வேலை திட்டங்கள் இருக்குது. எல்லாரும் தங்களோட அமைப்போட தான் வேலை செய்றோம். ஆனா எல்லாரும் வாரத்துக்கு ஒருக்கா, ஒரு 2 வாரத்துக்கு ஒருக்கா வந்து நாங்க கதைச்சு என்ன நாங்க செய்றோம், என்ன மாதிரி நாங்க ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொரு அமைப்புக்கும் உதவி செய்யலாம் என்ற ஒரு மீட்டிங் ஒன்று இருக்குது. ஸோ இதை நோக்கி நாங்க எல்லா அமைப்புகளும் தேசிய அமைப்புகளும் ஒன்றா சேர்ந்துதான் வேலை செய்றோம் இந்த மே மாதம் நோக்கி. அதுவும் முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், நாங்கள் தனியே மே 18 பார்க்காமல் நாங்கள் அந்த 18 நாளும் சேர்ந்து பார்க்கிறோம். என்ன மாதிரி 18 நாளிலும் இந்த இன அழிப்பை முன்வைக்கலாம் என்று தமிழ் மக்களுக்கும் நோர்வேஜிய மக்களுக்கும் என்ன மாதிரி முன்வைக்கலாம் என்ற ஒரு நோக்கோடு தான் நாங்கள் திட்டமிடல் செய்து கொண்டு இருக்கின்றோம். ஸோ இந்த வருஷம் நாங்கள் எடுத்த தலைப்பு வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட தமிழீழம், அதாவது ஒக்குபைட் தமிழீழம் என்ற ஒரு தலைப்போட தான் நாங்கள் செய்றோம். எல்லா வேலை திட்டங்களும் செய்றோம். ஸோ அது உரைகளா இருக்கலாம், இல்லாட்டில் அறிக்கை நாங்கள் விட்டால், இல்லாட்டில் நாங்கள் அந்த ஃப்ளையரோ எதுவும் செய்தால் எல்லாம் அந்த தலைப்போட தான் நாங்கள் கொண்டு செல்றோம். ஸோ அரசியல்வாதிகளோ நோர்வேஜிய மக்கள் எங்களோட விஷயம் பார்க்க இந்த நோக்கோட தான் அவங்க பார்ப்பாங்க இந்த 18 நாட்களும். ஸோ இதுல மாதம் தொடங்கக்கே மே 1ஆம் நாள் இது தொழிலாளர் தினம். இதுல நாங்களும் எல்லா அமைப்பும் சேர்ந்து பங்கெடுத்து நாங்கள் தொழிலாளர் தின தோகல. ஸோ இதிலும் நாங்கள் இந்த தலைப்போட தான் நாங்கள் சென்று நாங்கள், அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட தமிழீழம். இதை வச்சு நாங்கள் மே 18 மட்டும் எல்லா அமைப்புகளும், இளையோர் அமைப்பு சொன்னா நாங்கள் சமூக தள வளங்களை இதை கொண்டு செல்லுறோம். என்ன மாதிரி எங்கள் நாடு ஆக்கிரமிக்கப்படுகின்றது என்ற நோக்கோட தகவலை கொண்டு போய் மே 18 அன்று இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமை உஸ்லோ டிகர்பிளாசன்ல வந்து 3 மணிக்கு நினைவு நாள் நடைபெறுகின்றது. போன வருஷம் போலதான் இந்த வருஷமும் ஒரு செட்டப்ல நாங்க செய்கின்றோம். இதுல போன வருஷம் மாதிரி அரசியல்வாதிகளோட உரையோ, அமைப்பு சார்பில் உரையோ, கவிதையோ அப்படியான விஷயமும் இந்த வருஷமும் நடைபெறுகின்றது.
ஸோ கூற வாரதென்றால், இதுல ஞாயிற்றுக்கிழமை என்ற வாரதால நாங்க உண்மையா நினைக்கிறோம் கணவர் வேற வாரதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது என்ற லீவு நாள். அது ஒரு இளையோர்களும் வரணும் என்ற ஒரு நோக்கோட தான் நாங்கள் திட்டமிட்டு செய்து கொண்டு இருக்கின்றோம். அது என்ன மாதிரி நாங்கள் திட்டமிட்டு செய்யறதுல நாங்கள் இளையோர்களுக்கு செல்லுற மாதிரியும் நாங்கள் ப்ரொமோட் பண்ணக்கும் அதை நினைச்சு தான் நாங்கள் செய்யறோம். ஸோ திரும்ப சொல்றதென்றால் ஒஸ்லோ எஸ்ஸுக்கு முன்னால, ஸோ Torgplassen 3 மணிக்கு வந்து மே 18 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகின்றது.
ஆமாம் உறவுகளே, மேலதிகமாக சொல்ல வேண்டுமானால் ஒஸ்லோ மத்திய தொடரூந்து நிலையத்துக்கு அருகாமையில் பிற்பகல் 3 மணிக்கு தமிழின அழிப்பு நாள் நினைவுகூரல் நடைபெற இருக்கின்றது. இந்த போராட்டத்திலே பெரும்பாலான மக்கள் பங்கெடுத்து தமிழ் மக்களுடைய பலத்தை காட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. நாங்கள் பலமிழந்து போனால் நிலமிழந்து போவோம் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே எங்களுடைய பலத்தை நாங்கள் எப்போதுமே இந்த சர்வதேச சமூகத்துக்கு காட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. தமிழ் மக்கள் எல்லாவற்றையும் மறந்து போய்விட்டார்கள். அவர்கள் எந்த விதமான விடுதலையோ அல்லது போராட்டம் சார்ந்தோ சிந்தனையும் இல்லாமல் போய்விட்டார்கள். ஆகவே நாங்கள் ஒரு பக்கத்தால் எங்களுடைய வேலையை பார்ப்போம் என்று சர்வதேசத்துக்கு அப்படி ஒரு சிந்தனையை செய்வதற்கு நாங்கள் வழியை விடாமல், அவர்களுக்கு தொடர்ச்சியாக நாங்கள் எங்கள் உரிமைக்காக போராடுகின்றோம், எங்களுடைய விடுதலைக்காக போராடுகின்றோம், எங்களுடைய விடுதலை கதவுகள் திறக்கப்படும் வரை உங்களுடைய தெருக்களிலே நின்று நாங்கள் போராடுவோம் என்ற செய்தியை தொடர்ச்சியாக சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் எங்களுடைய விடுதலை சார்ந்த கருத்தியலை ஒவ்வொரு சந்ததிக்கும் கடத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இந்த போராட்டத்திலே மக்களாகிய நீங்கள் பங்கெடுப்பது மிக முக்கியம் என்பதைத்தான் இங்கே பங்கெடுத்த தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மறக்காமல் வருகின்ற 18ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு ஒஸ்லோ மத்திய தொடருந்து நிலையத்தில் வாருங்கள். எங்களுக்காக போராடிய எங்களுடைய புனிதர்களுக்காகவும், அவர்களுக்காக பக்கபலமாக நின்று, கேடயங்களாக நின்று அந்த மண்ணிலே கொத்து கொத்தாக அழிக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காகவும் நாங்கள் விளக்கேற்றுவதோடு அவர்களுடைய கனவை வெல்வதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து போராடுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த சந்திப்பு நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
சந்திப்பு.